வணக்கம், பத்திரிகையாளர் kodanki. savukku shankar savukku shankar வந்து இப்ப ஜாமீனில் விடுவிக்கப்படுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு. அவர் வெளியில வந்துருவாரு அப்படின்னு. நம்ம savukku shankar பத்தியும் பேசுறதே நம்ம இல்லை. முன்னாடி ஒரு சில வீடியோக்கள் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அவரை பத்தி நம்ம எந்த விஷயத்தும் பெருசா பேசுறது இல்லை. ஏன்னா வந்து நிறைய தவறான விஷயங்களும் நிறைய வந்து இந்த சமூகத்துல எதையெல்லாம் பேசக்கூடாதோ அவ்வளவு கருத்துக்களையும் பேசி ஒட்டுமொத்தமா எல்லார்கிட்டையும் ஒரு மாதிரி அவப்பெயரை அவருக்கு அவரே ஏற்படுத்திக்கிட்டாரு. நாம வந்து எந்த இடத்துல இருந்து முரண்பட்டு நின்னோம்னா, அந்த கள்ளக்குறிச்சி குழந்தை மேட்டர், ஸ்ரீமதியோட மேட்டர்ல அவர் பேசின விஷயம், அவருடைய மாடுலேஷன், அவருடைய அந்த செயல்கள் எல்லாம் அவ்வளவு அருவருப்பா இருந்துச்சு. ஒரு மாதிரி ஒரு இப்படியும் ஒரு பிறவி இருப்பானா, கேவலமான ஒரு பிறவி, ஒரு குழந்தையினுடைய மரணத்தை கொச்சையா கொச்சைப்படுத்தி அந்த குழந்தைக்கு ஒரு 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 காதலை வந்து இல்லாத ஒரு காதலை உருவாக்கி அவங்க அம்மாவை கேவலமா பேசி ஒரு எள்ளி நகையாடி கேவலமான ஒரு ஆட்டிடியூடை காமிச்சு அந்த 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 பள்ளிக்கு ஆதரவாக பயங்கரமா முட்டு கொடுத்து அப்பதான் நம்ம வந்து savukku shankar என்கிற அந்த நபர் மீது முரண்பட்டு நின்னோம். பெரும்பாலும் அவர் வந்து மூத்த பத்திரிகையாளர், மூத்த ஊடகவியாளர், அப்புறம் வந்து பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு உண்மை என்னன்னா அவர் எந்த ஜேர்னலிஸ்டும் கிடையாது, அவர் மூத்த பத்திரிகையாளரும் கிடையாது, அவர் பத்திரிகையாளரே இல்லை அப்படின்றதுல நிறைய பேருக்கு அந்த உண்மை தெரியவே இல்லை. அவர் ஒரு யூடியூபர், அவ்வளவுதான். ரெண்டாவது, அவர் எந்த பத்திரிகையிலையும் வேலை செய்யல. அவர் வேலை பார்த்தது போலீஸ்ல, அதுவும் உளவுத்துறையில, அதுவும் வந்து அடுத்தவருடைய தொலைபேசியில ஒட்டு கேட்கிற இடத்துல, அந்த மாதிரி இடத்துல இருந்து அவர் நிறைய ஆவணங்களை எடுத்து திருட்டு பழி விழுந்துதான் அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இப்ப ஏன் திரும்பி அந்த விஷயத்துக்குள்ள வரோம் அப்படின்னா, இப்ப அவர் அவர் மீது போடப்பட்ட அந்த வழக்கும் நிறைய வழக்குகள் போட்டாங்க. நிறைய வழக்குகளுக்கு அப்புறம் அவர் குண்டாஸ் போட்டிருந்தாங்க. தமிழக அரசாங்கம் அவர் மீது குண்டாஸ் போட்டுச்சு. இப்போ அந்த குண்டாஸ் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இனி அவர் குண்டாஸ்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் அவர் மீது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வழக்குகள் இருக்கு. இந்த வழக்குகள் தேவை ஏற்பட்டால் மட்டும் அவரை வந்து சிறையில வைங்க, இல்லைன்னா அவருக்கு நீங்க வந்து விடுதலை ஜாமீன்ல வெளியே அனுப்புங்க அப்படின்ற மாதிரியான ஒரு உத்தரவு இன்னைக்கு வந்திருக்குன்னு savukku சங்கருடைய அந்த ஆதரவாளர்கள் எல்லாம் பயங்கர மகிழ்ச்சி அடைகிறாங்க. காரணம் என்னன்னா, பாரு எங்க அண்ணன் குண்டாசையை உடைச்சிட்டார் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளா வந்து சிறைக்கு போறதும் வர்றதுமா போறதும் வர்றதுமா இருக்கும்போது அமைதியாக மெயின்டைன் பண்ணவர் இப்போ சமீபா ரெண்டு நாளா வந்து இதற்கு காரணம் என்னை வந்து சிறையில கொல்ல முயற்சி நடக்குது, எனக்கு என் மீதான பெரிய எதிர்வினை இருக்கு, அதுவும் வந்து udhaynithi stalin சொல்லி தான் எனக்கு வந்து இந்த தாக்குதல் நடத்தப்படுது, ஆஹ் stalin அவர்கள் தான் காரணம், நான் கைது காரணம்னு சொல்லி தொடர்ந்து திமுகவை மட்டுமே அவர் வந்து கார்னர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆஹ் மறுபடியும் மறுபடியும் குரல் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது வந்து அவர் என்ன பண்ணாலும் தான் மாற மாட்டாரு, தான் இப்படிப்பட்டவர் தான், யார் என்ன கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக தான் பேசுவாரு, அதை மீறி அவர் வந்து எந்த காலத்திலும் தான் மனிதனாக இருக்க மாட்டாருன்றதை இந்த விஷயங்கள் உணர்த்துது. ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அவர் ஜாமீன்ல வந்தாலும் அல்லது வேற எந்த விதத்துல அவர் வெளியில வந்தாலும் நமக்கு எந்த பாதகமும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை.
அவர் வந்து ஒரு சாமானிய மனிதனாக இப்ப யூடியூப்ல என்ன வேணா பேசலாம் அவர். ஆனால் அது பேசுவது கண்ணியமாகவும் அடுத்தவர் மனது புண்படுத்தாத வகையிலும், அதே நேரத்துல இல்லாத விஷயத்தை கட்டுக்கதையாகவும் ஒருத்தரை வந்து தனிப்பட்ட தாக்குதல் பண்ணாமையும் அவர் பேசினாருன்னா அவர் பேச்சை வந்து கேட்கிற நபர்கள் குறைஞ்சிருவாங்கன்னு பயப்படுறாங்க. ஆனா அதற்காக பொய்யா பேசுறது, புனையப்பட்ட கருத்துக்கள் பேசுறது, தப்பு தப்பா விஷயங்கள் சொல்றது, அப்புறம் கொச்சையா பேசுறது, ஆபாச அருவருப்பா பேசுறது, எதிராளியை முட்டாள் நினைச்சிட்டு இவரே பயங்கர அறிவாளி மாதிரி பேசுறது, இதுதான் அவருடைய ஆட்டிடியூடா இருக்கு. செகண்ட் திங், அவருடைய அந்த மேனரிசமே அவ்வளோ ரொம்ப அருவருப்பா இருக்கும். தனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களாம் முட்டா பையன் நினைச்சு பேசுறது இருக்குல்ல, இதெல்லாம் அவர் குறைச்சிக்கிட்டாருன்னா அவர் வந்து அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ வெளியில வரக்கூடிய தகவல் கிட்டத்தட்ட பல நூறு கோடிகள், அதாவது நூறு கோடிக்கு மேல அவர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. அவர் எவ்வளவு வேணா சம்பாதிச்சுட்டு போட்டோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இடத்திலிருந்து இதுக்கு பிறகாவது இப்போ அவர் சிறையில இருந்து வெளியில வருவாரானா அதுலயே கேள்விக்குறின்றாங்க. கிட்டத்தட்ட பதினாறு வழக்குகள் இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அவர் சிறையில தான் இருப்பாரு. ஊர் ஊரா போட்டுக்கிற வழக்குகளை அவர் ஊர் ஊரா போய்தான் ஆகணும், அலைக்கழிக்கப்படுறாரு அப்படின்றாங்க. இங்க நம்ம சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு ஜாமீனுக்கு அந்த குண்டாஸ் உடைக்கப்பட்ட விஷயத்துல திமுக அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிருக்கான்ற மாதிரி நமக்கு பார்க்க தோணுது. இப்ப குண்டாஸ் ஏன் போட்டாங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, அவர் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை ப பரப்பிக்கிட்டே இருக்காரு. அதுவும் காவல்துறையில பெண்களுக்கு எதிராக அவதூறான கருத்தை பேசினாரு, இல்லாத ஒன்றை இட்டு கட்டினாரு, உயரதிகாரிகளை ரொம்ப தரக்குறைவாக பேசினாரு, நீதிபதிகளை தொடர்ந்து தரக்குறைவா பேசினாரு, நீதி கொடுக்கப்பட்ட நீதிகளையே வந்து அவர் வேற மாதிரி பேசினார். தொடர்ந்து இந்த சமூகத்துல பதற்றமான கருத்துக்களை மட்டுமே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல தான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி இங்க பா அந்த அதாவது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில அவர் செயல்பட்டாருன்னு சொல்லிதான் காவல்துறை அவரை வந்து குண்டாஸ்ல போட்டதா சொன்னாங்க. இன்னைக்கு அந்த குண்டாஸ் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து காவல்துறை தோல்வி அடைஞ்சிருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். நீங்க குண்டாஸ் போடுவதற்கு முன்பாக இந்த கிளாஸ்ல எல்லாம் போட்டா அந்த குண்டாஸ் நிக்குமா நிக்காதான்னு தெரிய வேணாமா? இப்ப திமுக அரசாங்கம் savukku shankar விஷயத்துல மீண்டும் தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு பேசுவதற்காக காவல்துறை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து கையாண்டாங்களோன்ற மாதிரி என்ன தோன்றுகிறதுன்னு தான் எல்லாரும் பேசுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த செய்யும் போது அது சரியா இருக்கா இல்லையா, இந்த கிரவுண்ட்லாம் போட்டோம்னா நீதிமன்றத்துல இந்த கிரவுண்ட் உடைக்கவே முடியாது, இந்த கிரவுண்டு என்ன கேட்டாலும் நம்ம கிட்ட ஆன்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கான விஷயத்தை வச்சு போட்டா மட்டும்தான் அது நிற்கும். இப்ப அழகா அவங்க வந்து நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு வேலையை முடிச்சிட்டாங்க. இப்ப நீதிமன்றம் என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப பொது வெளியில பேசக்கூடிய எவ்வளவு பேர் பேசுறாங்க, திரைப்படங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் காமிக்கிறாங்க, அப்ப எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அப்ப சமூக சமூகத்துல வந்து சோசியல் மீடியால பேசுற எல்லார் மேலேயும் உங்களுடைய அந்த விஷயத்தை கொண்டு வந்தீங்கன்னா அப்ப கருத்து சுதந்திரமே நசுக்கப்படுமே அப்படின்னு பல விஷயங்களை கேள்வியாக நீதிமன்றம் எழுப்பியிருக்கு. இதெல்லாம் சொல்லிதான் குண்டாஸ் வந்து அவசியம் இல்லாததுன்னு சொல்லி குண்டாஸை உடைச்சிருக்காங்க. குண்டாஸ் உடைத்ததனால் savukku மீது திமுக அரசாங்கமோ காவல்துறையை, இப்ப நீங்க காவல்துறை எடுத்தாலும் திமுக அரசாங்கம் தான் சொல்லுவாங்க.
திமுக அரசாங்கம் தெரியாம காவல்துறை ஆக்ஷன் எடுத்துட முடியுமா? என்னென்ன சட்ட சிக்கலை உருவாக்கும், என்னென்ன பிரச்சனைகள் வரும்? ஏன்னா ஆஹ் பல விஷயங்களை பல நேரங்களில் இந்த வழக்கை நாங்க விசாரிக்க விரும்பலன்னு நீதிபதிகள் வெளியில போறாங்க. என்ன எங்க நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு பெரும் குழப்பத்தோட ஓடிட்டு இருக்கிற விஷயமா இருக்கு. ஆனால் தொடர்ந்து ஒரு நபர் வந்து நான் இப்படிதான் இருப்பேன், நான் என்னை மாத்திக்கலாம் மாட்டேன். இப்ப நிறைய பேர் என்ன போடுறாங்கன்னா, அவர் பெரிய ஆபத் பாந்தவன், அவர் இந்த சமூகத்தை காக்க வந்த பயங்கரமான போராளி அப்படின்லாம் போடுறாங்க. அதெல்லாம் ஒரு விளக்கணையும் கிடையாது, அது ஒரு விளக்கணையும் கிடையாதுங்க. இவருடைய தேவைக்கு ஒரு நிறைய இப்ப ஏன்னா நீங்க வந்து காய்ச்ச மரமா கல்லடிப்படும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து திமுக அரசாங்கம் என்னெல்லாம் செய்தோ அதற்கு எதிர்வினை ஆற்றிட்டே இருந்தா தான் கவனிக்கப்படுவோம். அதற்கு எதிராக சொல்லிக்கிட்டே இருந்தா ஜால்ராவா அடிச்சீங்கன்னா அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் நீங்க வந்து எல்லாரும் போயிட்டு இருக்கும்போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாரும் ஆடையே இல்லாம ட்ரெஸ்ஸே இல்லாம போயிட்டு இருக்கும்போது ஒருத்த மட்டும் கோவணம் கட்டிட்டு போனா எல்லாரும் பார்வையும் யார் மேல திரும்பும் அப்படின்னா, நீங்க எல்லாரும் ஆடை இல்லாம போறவங்களை பார்க்க மாட்டாங்க. இவனடா சம்பந்தமே இல்லாம ஒருத்தன் கோவணம் கட்டிட்டு போறான், யாரா இவன் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நபராகத்தான் இவர். எல்லாரும் வலப்பக்கம் போயிட்டு இருக்கும், இவர் இடப்பக்கம் போவார். எல்லாரும் இடப்பக்கம் போனாலும் இவர் வலப்பக்கம் போவார் savukku shankar. அப்படிதான் இவரை தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டே வந்தாரு. திமுக அரசாங்கத்துக்கு ஆதரவாக ஒரு நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அங்கிருந்து வேறொரு ஆதாயம் கிடைக்கிற மாதிரி மாற்றுக் கட்சிக்கு போறாரு. அப்புறம் வந்து பாஜக போறாரு. இவர் தான் வந்து அண்ணாமலை அவர்களை ஆடுன்னு பேசினாரு, அம்மா அமர் பிரசாத் ரெட்டியை வந்து மலமாடுன்னு பேசினாரு. இப்படியெல்லாம் பேசினவர் தான் இப்போ அவங்களுக்கு சாதகமா நிறைய கருத்துக்கள். இப்ப எந்த விதத்துல நீங்க எடுத்துப்பீங்க நீங்க? அதனால பல விஷயங்கள் இருக்கு. இந்த குண்டாஸ் உடைக்கப்பட்ட விஷயத்துல திமுக அரசாங்கத்தின் கையில் இருக்கிற காவல்துறை, குறிப்பாக முதல்வர் stalin அவர்களுடைய கையில் இருக்கிற காவல்துறை எங்கேயோ கோட்டை விட்டிருக்கிறது, அல்லது இந்த அரசாங்கத்தின் மீது களங்கம் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காகவே ரொம்ப வீக்கான செக்ஷன்ல எல்லாம் இவரை வந்து பிடிச்சி உள்ள வச்சு நாங்களும் வச்சோம் பாரு, ஆனா நீதிமன்றம் வெளியே விட்டுருச்சு பாரு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அரசு மீது பழியை ஏற்படுத்துவதற்கு முயற்சி நடக்குதானோ சந்தேகம் வருது. எது எப்படியோங்க, நீங்க என்ன பேசுறீங்களோ அது உங்களுக்கு எதிர்வினையாக வரும் அப்படின்றது savukku வழக்கிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். savukku சங்கருடைய வழக்கிலிருந்து புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாள் சிறையில் இருந்தாலும் ஓராண்டு சிறையில் இருந்தாலும் நீங்க செய்யற விஷயம் என்னவா இருக்கோ கண்ணாடி மாதிரி உங்களுக்கு திரும்பி காட்டும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இன்னும் பல வழக்குகள் அவர் மேல இருக்கு, ஒரு பதினாறு வழக்கு மேல இருக்கு. கஞ்சா வைத்திருந்த வழக்கு வரைக்கும் இருக்கு. அதெல்லாம் அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன தொகை நகரம்லாம் தெரியல. ஆஹ் இனிமே வெளியில வந்த பிறகு savukku வந்து நியாயமான விஷயங்கள் பேசினாருன்னா அவருக்கான அந்த ஃபாலோயர்ஸ் வந்து அவர் பின்னாடி இருப்பாங்க. ஆனா அந்த ஜால்ரா அடிக்கிற மாதிரியே ஒரு கூட்டம் இருக்கும். பாரு பாத்தியா நீ வந்து பெரிய விஷயம் பேசிட்டு வெளியில வந்துட்டேன்னு அவர் உசுப்பேத்தி விட்டாங்கன்னா மீண்டும் அவரு நிறைய சட்ட சிக்கலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். பார்க்கலாம் அவர் என்ன முதல்ல வெளியில வராரான்னு பார்ப்போம். இல்ல வந்துட்ட பிறகு தொடர்ந்து அவர் என்ன மாதிரி ஆட்டிடியூடு அவர் வந்து பயன்படுத்துறாரு, இன்னும் பழைய அதே விஷயத்திலே தான் இருக்காரா, இல்லைன்னா புதிய மனிதனாக வெளியில வராரான்னு பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.